மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அன்பான ஆன்மீக பெருமக்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். நகரிலே மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று கூறப்படக்கூடிய மதுரை மாநகரத்தினுடைய சிறப்புகளையும் திருவிழாக்களையும் பற்றி ஆன்மீக பெருமக்களுடன் கலந்து ஒரு சில செய்திகளை தெரிவிக்கும் வண்ணமாக இந்நிகழ்ச்சியிலே நான் அமர்ந்திருக்கின்றேன். மதுரையிலே ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றன. மதுரை என்றவுடனே மதுரையில் நாயகியாக விளங்கும் மதுரை மீனாட்சி அம்மையின் ஆலயம், திருப்பரங்குன்றம், அழகர்மலை, 108 திவ்ய தேசங்களிலே 3 திருத்தலங்களை தன்னிடம் கொண்ட நகரம், யானைமலை ஒத்தக்கடை, சமணர் படுகை, திருமலை நாயக்கர் மகால் என்று அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இவை தவிர எல்லை தெய்வங்களாக இருந்து அருள்வாளித்து கொண்டிருக்கக்கூடிய காளி, மாரி, மேலும் பஞ்சபூத தலங்களை தன்னகத்தே கொண்டு விளங்கக்கூடிய இந்த மதுரை மாநகரமும் மிக சிறப்பு வாய்ந்தது. ஈசனானவன் 5 நிலைகளிலே இருக்கக்கூடிய பஞ்சபூத தலங்களை இந்நகரம் கொண்டு விளங்குவது மிகவும் புகழ் வாய்ந்தது. எல்லாவற்றிற்கும் சிகரம் போலே விளங்கக்கூடியது மீனாட்சி அம்மையின் ஆலயமும் அந்த ஆலயத்தில் கொண்டாடப்படக்கூடிய திருவிழாக்களும் ஆகும். ஆண்டு முழுவதும் இந்த ஆலயத்திலே திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. அதிலும் சித்திரை மாதத்திலே கொண்டாடப்படக்கூடிய மீனாட்சி திருவிழாவானது சித்திரை திருவிழா என்று மிகவும் சிறப்பாக கோலாகலமாக இன்றளவும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. காரணம், 12 நாட்கள் மீனாட்சியினுடைய திருவிழாவாக மதுரை மக்கள் ஆனந்தமாக கொண்டாடி வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அந்த திருவிழாவானது முடியும் தருவாயில் அழகர் மலையிலே இருந்து ஆனந்தமாக கூத்தாடி கொண்டு வருவார். அழகர் என்று அழைக்கப்படக்கூடிய அழகர் மலையினுடைய நாயகனானவன் இந்த மதுரையம்பதியிலே வந்து மக்களை ஆனந்த வெள்ளத்திலே ஆழ்த்துவார். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த மதுரையம்பதி மக்களை குளிர்விக்கும் வண்ணமாக மதுரையைச் சுற்றி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு குளிர்ந்த நீரை உடைய வைகை நதியும் இந்த மதுரையம்பதிக்கு புகழை சேர்க்கக்கூடியதாகும். இப்படிப்பட்ட இந்த மதுரையம்பதியிலே மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்திலே சித்திரை மாதம் கொண்டாடப்படக்கூடிய சித்திரை திருவிழாவை பற்றி உங்களுக்கு ஒரு சில செய்திகளை கூறலாம் என்றிருக்கின்றேன். முதலாவதாக, இந்த சித்திரை திருவிழாவிலே 12 நாட்கள் அம்பிகையானவள் ஆனந்தமாக ஊர்வலமாக நகர்வலம் வருவாள். ஆண்டு முழுவதும் பக்தர்கள் தன்னை காண ஆலயம் தேடி வருகின்றார்கள் என்ற ஒரு காரணத்தை மனதில் கொண்டுதானோ என்னவோ, அன்னையானவள் சித்திரை மாதம் அந்த கத்திரி வெயிலையும் பொருட்படுத்தாது மக்களை ஆனந்த வெள்ளத்தில் ஆழ்த்துவதற்காக நகர்வலம் வந்து ஆனந்தத்திலே மக்களை திளைக்கச் செய்வாள். 12 நாட்களிலே முதல் 7 நாட்கள் அவ்வளவு தூரம் விமரிசையாக கொண்டாடப்படும் என்று சொல்ல முடியாது. மக்கள் ஆனந்தமாக அன்னையையும் ஈசனையும் பார்த்து மகிழ்வார்கள். வேடமிட்டு ஆனந்தமாக ஆடி மகிழ்வார்கள். அப்படி இருந்தாலும் அவர் 8ஆம் நாளாக வரக்கூடிய பட்டாபிஷேகம் நிகழ்ச்சியில் இருந்து இந்த விழாவானது களைகட்டத் தொடங்கும். அப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சியிலே பட்டாபிஷேக நிகழ்ச்சியில் இருந்து உங்களுடன் ஒரு சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள நினைக்கின்றேன். காரணம் என்னவென்றால், நான் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து இதை அனுபவித்த அந்த ஆனந்த வெள்ளத்திலே மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய அற்புதத்தை உங்களுக்கு கூறும் முகமாகவே இவ்விடத்தில் இங்கு வந்து உங்களுக்கு கூற இருக்கின்றேன். யானை வாகனம், யாழி வாகனம், நந்தி வாகனம் என்று ஒவ்வொரு வாகனமாக வந்து பூப்பல்லாக்கு, மரச்சப்பரம் என்று சொல்லக்கூடிய நிலையிலும் பலவிதமான வாகனங்களிலே பலவிதமான ஊர்திகளிலே இறைவன்
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்குச் சங்கத்தமிழ் மூன்றும் தா. அன்பான ஆன்மீக பெருமக்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். நகரிலே மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று கூறப்படக்கூடிய மதுரை மாநகரத்தினுடைய சிறப்புகளையும் திருவிழாக்களையும் பற்றி ஆன்மீக பெருமக்களுடன் கலந்து ஒரு சில செய்திகளை தெரிவிக்கும் வண்ணமாக இந்நிகழ்ச்சியிலே நான் அமர்ந்திருக்கின்றேன்.
மதுரையிலே ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றன. மதுரை என்றவுடனே மதுரையில் நாயகியாக விளங்கும் மதுரை மீனாட்சி அம்மையின் ஆலயம், திருப்பரங்குன்றம், அழகர்மலை, 108 திவ்ய தேசங்களிலே 3 திருத்தலங்களை தன்னிடம் கொண்ட நகரம், யானைமலை ஒத்தக்கடை, சமணர் படுகை, திருமலை நாயக்கர் மகால் என்று அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இவை தவிர எல்லை தெய்வங்களாக இருந்து அருள்வாளித்து கொண்டிருக்கக்கூடிய காளி, மாரி, மேலும் பஞ்சபூத தலங்களை தன்னகத்தே கொண்டு விளங்கக்கூடிய இந்த மதுரை மாநகரமும் மிக சிறப்பு வாய்ந்தது. ஈசனானவன் 5 நிலைகளிலே இருக்கக்கூடிய பஞ்சபூத தலங்களை இந்நகரம் கொண்டு விளங்குவது மிகவும் புகழ் வாய்ந்தது. எல்லாவற்றிற்கும் சிகரம் போலே விளங்கக்கூடியது மீனாட்சி அம்மையின் ஆலயமும் அந்த ஆலயத்தில் கொண்டாடப்படக்கூடிய திருவிழாக்களும் ஆகும். ஆண்டு முழுவதும் இந்த ஆலயத்திலே திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. அதிலும் சித்திரை மாதத்திலே கொண்டாடப்படக்கூடிய மீனாட்சி திருவிழாவானது சித்திரை திருவிழா என்று மிகவும் சிறப்பாக கோலாகலமாக இன்றளவும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. காரணம், 12 நாட்கள் மீனாட்சியினுடைய திருவிழாவாக மதுரை மக்கள் ஆனந்தமாக கொண்டாடி வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அந்த திருவிழாவானது முடியும் தருவாயில் அழகர் மலையிலே இருந்து ஆனந்தமாக கூத்தாடி கொண்டு வருவார். அழகர் என்று அழைக்கப்படக்கூடிய அழகர் மலையினுடைய நாயகனானவன் இந்த மதுரையம்பதியிலே வந்து மக்களை ஆனந்த வெள்ளத்திலே ஆழ்த்துவார். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த மதுரையம்பதி மக்களை குளிர்விக்கும் வண்ணமாக மதுரையைச் சுற்றி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு குளிர்ந்த நீரை உடைய வைகை நதியும் இந்த மதுரையம்பதிக்கு புகழை சேர்க்கக்கூடியதாகும். இப்படிப்பட்ட இந்த மதுரையம்பதியிலே மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்திலே சித்திரை மாதம் கொண்டாடப்படக்கூடிய சித்திரை திருவிழாவை பற்றி உங்களுக்கு ஒரு சில செய்திகளை கூறலாம் என்றிருக்கின்றேன். முதலாவதாக, இந்த சித்திரை திருவிழாவிலே 12 நாட்கள் அம்பிகையானவள் ஆனந்தமாக ஊர்வலமாக நகர்வலம் வருவாள். ஆண்டு முழுவதும் பக்தர்கள் தன்னை காண ஆலயம் தேடி வருகின்றார்கள் என்ற ஒரு காரணத்தை மனதில் கொண்டுதானோ என்னவோ, அன்னையானவள் சித்திரை மாதம் அந்த கத்திரி வெயிலையும் பொருட்படுத்தாது மக்களை ஆனந்த வெள்ளத்தில் ஆழ்த்துவதற்காக நகர்வலம் வந்து ஆனந்தத்திலே மக்களை திளைக்கச் செய்வாள்.
12 நாட்களிலே முதல் 7 நாட்கள் அவ்வளவு தூரம் விமரிசையாக கொண்டாடப்படும் என்று சொல்ல முடியாது. மக்கள் ஆனந்தமாக அன்னையையும் ஈசனையும் பார்த்து மகிழ்வார்கள். வேடமிட்டு ஆனந்தமாக ஆடி மகிழ்வார்கள். அப்படி இருந்தாலும் அவர் 8ஆம் நாளாக வரக்கூடிய பட்டாபிஷேகம் நிகழ்ச்சியில் இருந்து இந்த விழாவானது களைகட்டத் தொடங்கும். அப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சியிலே பட்டாபிஷேக நிகழ்ச்சியில் இருந்து உங்களுடன் ஒரு சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள நினைக்கின்றேன். காரணம் என்னவென்றால், நான் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து இதை அனுபவித்த அந்த ஆனந்த வெள்ளத்திலே மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய அற்புதத்தை உங்களுக்கு கூறும் முகமாகவே இவ்விடத்தில் இங்கு வந்து உங்களுக்கு கூற இருக்கின்றேன். யானை வாகனம், யாழி வாகனம், நந்தி வாகனம் என்று ஒவ்வொரு வாகனமாக வந்து பூப்பல்லாக்கு, மரச்சப்பரம் என்று சொல்லக்கூடிய நிலையிலும் பலவிதமான வாகனங்களிலே பலவிதமான ஊர்திகளிலே இறைவனை மக்கள் சுமந்து ஆனந்தமாக மக்களை சுற்றி வரக்கூடிய அற்புத காட்சியினை நாம் கண்டு மகிழலாம். எனவே 8ஆம் நாள் நிகழ்ச்சியில் இருந்து உங்கள் அனைவரிடமும் நான் பகிர்ந்து கொள்ள நினைக்கின்றேன். மதுரையினுடைய அரசனாக பாண்டிய மன்னன் இருக்கின்றான். அந்த பாண்டிய மன்னனுடைய மனைவி காஞ்சன மாலைக்கு குழந்தை இல்லை. அந்த நிலையிலே அவள் இறைவனிடம் வேண்டுகிறாள். அவ்வாறு வேண்டுதலின் காரணமாக அவர்களுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பெண் குழந்தைதான் தடாதகை பிராட்டி என்று அழைக்கப்படக்கூடிய மதுரையின் நாயகியான மீனாட்சியாள். மீனாட்சியானவள் தடாதகை பிராட்டி என்று அழைக்கப்படுவதே ஒரு சிறப்புத்தான். மாறுபட்ட தன்மை உடையவள், பெண்களிலே மாறுபட்டவள் இந்த தடாதகை. காரணம், மற்றவர்களை மாறுபாடு கொண்டு காண வேண்டுமல்லவா, மற்றவர்களிடம் இருந்து அவளை வேறுபடுத்தி காண வேண்டும் அல்லவா? அவ்வாறு இருப்பதற்காகத்தான் இவள் தடாதகையாக வருகின்றாள். தடாதகை என்று சொல்லும்போது மாறுபட்ட என்ற பொருள்படும். எல்லோருக்கும் இருக்கக்கூடிய நிலையிலே இல்லாமல் இவள் 3 தனங்களை கொண்டு பெண் ஆண் என்று சொல்லக்கூடிய நிலையிலே வீரத்துடனும் அழகுடனும் ஆட்சி புரியக்கூடிய நிலைதான் இந்த மதுரையம்பதியினுடைய நிலை. எதற்கும் கலங்குதல் கூடாது, எதையும் தைரியமாக சந்திக்க வேண்டும் என்ற ஒரு அற்புத கருத்தை பெண் மக்களுக்கு எடுத்துரைக்கக்கூடியவள்தான் இந்த தடாதகை பிராட்டி என்று சொல்லக்கூடிய மீனாட்சி அம்மையாவாள். இவளுடைய கையிலே இருக்கின்றதல்லவா அந்த கிளியானது வேறு யாருமல்ல, அருணகிரிநாதர்தான் அருமையாக இவள் கையிலே வீற்றிருக்கின்றார். இதற்கும் மேலாக சொல்ல வேண்டுமானால் இவள் மரகதவல்லி. இந்த மரகதவல்லி மீனாட்சியானவள் சுயம்புவாக ஈசனுடன் இணைந்துதான் இந்த ஆலயத்திலே காணப்படுகின்றாள். இந்த இடத்திலே ஈசனாரையும் அம்பிகையையும் பிரித்து கூறவே முடியாது. இந்த நிலையிலே அம்பிகையானவள் பாண்டியனுடைய மகளாக அவதரித்து அந்த ஆட்சி பொறுப்பினை மன்னனுக்கு பின்னால் தான் ஏற்கின்றாள். ஏற்கும் பொழுது தந்தையானவர் எவ்வாறு இந்த ஆட்சியை நடத்தி சென்றாரோ, மதுரையம்பதி மக்களை மகிழ்வித்தாரோ, அவ்வாறெல்லாம் தானும் மகிழ்விக்க வேண்டும். பெண் என்ற காரணத்தினால் எந்த விதமான துன்பமும் என் மக்களுக்கு வருவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என்று அவள் முடிவு செய்கின்றாள். அதன் காரணமாக 8ஆம் நாள் நிகழ்ச்சியானது ஆறுகால் மண்டபத்திலே அம்மன் சன்னதியிலே அருமையாக என்ன செய்யப்படுகின்றது என்று சொன்னால், அம்பாளுக்கு வைர கற்கள் பதிக்கப்பட்ட சிம்மாசனத்திலே அமர வைத்து அலங்காரங்கள் செய்விக்கப்பட்டு ஆனந்த ரூபியாக அருமையாக கண்கொள்ளா காட்சியை கொடுக்கக்கூடிய நிலையிலே அம்பிகை வீற்றிருக்கின்றாள். அவர் கையிலே செங்கோல் என்று சொல்லக்கூடிய வைர செங்கோலானது வைரக்கற்கள் பதிக்கப்பட்டது கொடுக்கப்படுகின்றது. வைர கிரீடம் அவளுக்கு சூட்டப்படுகின்றது. அவளுக்கு எல்லாவற்றிலும் சிறப்பான நிலையிலே பாண்டியர்களினுடைய சிறப்பை கூறும் முகமாக அமைந்த வேப்பம்பூ மாலையானது அணிவிக்கப்படுகின்றது. அந்த மாலையை அணிவித்த பின்பு அவளுக்கு தீப ஆராதனைகள் காட்டப்படுகின்றன. வேத மந்திரங்கள் முழங்க அவள் கையிலே இருக்கக்கூடிய செங்கோலானது ஆலயத்தினுடைய தக்காரின் கைக்கு வாங்கி வழங்குவதாக செயல்பாடானது நடக்கின்றது. இந்த இடத்திலேதான் நாம் சற்று யோசிக்க வேண்டும். ஏன் இவள் கையிலே இருக்கக்கூடிய இந்த செங்கோலானது தக்காரின் கையிலே கொடுக்கப்பட வேண்டும் என்று நாம் சிறிது சிந்திக்க வேண்டும். அம்பிகையினுடைய பிரதிநிதியாக ஆலயத்தினுடைய தக்கார் சுவாமி சந்நிதியினுடைய இரண்டாவது பிரகாரத்தை சுற்றி வருவார். அவ்வாறு சுற்றி வரும்போது அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய மரியாதைகளை எல்லாம் அவர் ஏற்று வந்து அம்பிகையிடம் சேர்ப்பார். அவ்வாறு நாங்கள் இந்த பாண்டிய நாட்டினுடைய இளவரசியாக, எங்களது தலைவியாக மீனாட்சியை, தடாதகையை நாங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளோம். இவ்வளவு நாட்கள் வரை ஈசனினுடைய ஆட்சியிலே இருந்த செங்கோலானது இப்பொழுது அம்பிகையின் கையிலே மாறியிருக்கின்றது. எனவே சித்திரை முதல் ஆவணி வரை உண்டான காலகட்டம் எங்களுடைய அன்னையான மீனாட்சியினுடைய ஆட்சியிலே செல்லக்கூடிய காலம் என்பதை அறிவிக்கும் முகமாக தக்காரானவர் அந்த செங்கோலை தாங்கிக் கொண்டு இரண்டாம் பிரகாரத்தை சுற்றி வந்து மீண்டும் அம்பிகையினுடைய கையிலே வழங்கும்படியாக அங்கு இருக்கக்கூடிய ஆலய பொறுப்பாளர்களிடம் அதனை சேர்ப்பிப்பார். அதனை பெற்ற அர்ச்சகர்கள் அந்த செங்கோலை வாங்கி அன்னையின் கையிலே சேர்ப்பார். சேர்த்த பின்பு மீண்டும் அம்பிகைக்கு தீப ஆராதனைகள் காட்டப்பட்டு ஆனந்தமாக அம்பிகையும் சொக்கர் பிரியாவிடையுடன் நகர்வலம் வர ஆரம்பிப்பார்கள். நகர்வலம் எதற்காக வர வேண்டும்? ஆம், மதுரையினுடைய ஆட்சி பொறுப்பை அன்னையானவள் ஏற்றுக்கொண்டு விட்டாள் அல்லவா? அவ்வாறு ஏற்றுக்கொண்ட அன்னை தன்னுடைய பொறுப்பை சிறப்பாக செய்வதற்கு மக்களான நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். உங்களை எவ்வித துயரத்திலும் நான் தள்ளிவிட மாட்டேன், கவலை கொள்ள வேண்டாம், அஞ்சுதல் கூடாது என்பதை தெரிவிக்கும் முகமாக பாண்டியனுடைய அடுத்த வாரிசாக மதுரையின் நாயகியாக நான் உங்களை நின்று காப்பேன் என்று உறுதி கூறும் முகமாக தன் கையிலே செங்கோலை ஏந்தி கொண்டு நகர்வலம் வரக்கூடிய அற்புத நிகழ்வுதான் அந்த 8ஆம் நாள் நடக்கக்கூடிய பட்டாபிஷேக நிகழ்ச்சியாகும். இந்த பட்டாபிஷேக நிகழ்ச்சியிலே ஒரு சிறப்பான ஒரு பாடலானது பரஞ்சோதி முனிவராலே திருவிளையாடற் புராணத்திலே பாடக்கூடிய ஒரு நிலையை உங்களுக்கு நான் இப்பொழுது கூறுகின்றேன். அந்த பாடலினுடைய சிறப்பை கேட்ட மாத்திரத்திலேயே நமக்கு ஆனந்தம் பொங்கும். செழியர்பிரான் திருமகளாய் கலை பயின்று முடி புனைந்து செங்கோல் ஓச்சி முழு உலகம் சமயம் கொண்டு திரை கொண்டு நந்திகழம் முனைப்போர் சாய்த்து தொழு கணவர்க்கு அணிமணமாலி சூட்டி தன்முகடம் சூட்டிச் செல்வம் தலைவு உருதன் அரசு அளித்த பெண்ணரசி அளக்கமலம் தலைமேல் வைப்பாம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான பாடல் வரிகள் திருவிளையாடற் புராணத்திலே அம்பிகையினுடைய இந்த பட்டாபிஷேக நிகழ்ச்சியினை பற்றி கூறக்கூடிய முகமாக அமைந்திருக்கின்றது. சரி, இதற்கு அடுத்த நிலையிலே என்ன நடக்கும்? அம்பிகையானவள் கிழக்கு வாசல் வழியாக கிளம்பி அதன் பின்பு அவள் மேற்கு, தெற்கு, வடக்கு என வரிசையாக கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு முடித்து மீண்டும் கிழக்கு வாயில் வழியாக ஆலயத்தை வந்து அடைவாள். போகின்ற வழியெல்லாம் ஆனந்தமாக மக்கள் அவளை ஆராதித்து கொண்டாடி மகிழ்வார்கள். இவ்வாறு வந்த அன்னையை அன்றைய தினம் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், ஆடி பாடி மகிழ்ந்து தீப ஆராதனைகள் காட்டி அவளுக்கு எல்லாவிதமான உபசாரங்களும் செய்து அன்றைய தினம் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு ஆலயத்திலேயே வந்து அடைந்த அம்பிகையை ஆனந்தமாக கொண்டாடி மகிழக்கூடிய அற்புத காட்சியினை அன்ற 8ஆம் நாளான பட்டாபிஷேக நிகழ்விலே நாம் கண்டு ஆனந்திக்கலாம். இந்த நிலையிலே அடுத்த நாள் நிகழ்வான திக்கு விஜயம் என்று சொல்லக்கூடிய அற்புத நிகழ்ச்சியினை அம்பிகையானவள் நடத்துகின்றாள். அந்த திக்கு விஜயத்திலே அம்பிகையானவள் என்ன என்ன சிறப்புகளை எல்லாம் செய்கின்றாள் என்பதை உங்களுடன் அடுத்த நிலையிலே தொடர இருக்கின்றேன். நன்றி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.